gnanathin thiravukol நாயகம் அல்லவா, நபி நாயகம் அல்லவா. கானத்தில் நான் அதை கொஞ்சம் இன்னும் சொல்லவா? gnanathin thiravukol நாயகம் அல்லவா, நபி நாயகம் அல்லவா. கானத்தில் நான் அதை கொஞ்சம் இன்னும் சொல்லவா? gnanathin thiravukol. பள்ளி சென்று படித்ததில்லை, பாடம் ஏதும் கேட்டதில்லை. பள்ளி சென்று படித்ததில்லை, பாடம் ஏதும் கேட்டதில்லை. சொல்லி தரும் தகுதி இந்த துனியாவில் எவருக்கும் இல்லை. அல்லாவே ஆசிரியன், அனைத்துமே ஆச்சரியம். அல்லாவே ஆசிரியன், அனைத்துமே ஆச்சரியம். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, gnanathin thiravukol. வானம் அதை பார்த்திருந்தார், வல்லல் நபி சிந்தித்தார். கான்மலை கடலலையை கண்டிரையை புகழ்ந்திட்டார். வானம் அதை பார்த்திருந்தார், வல்ல நபி சிந்தித்தார். கான்மலை கடலலையை கண்டிரையை புகழ்ந்திட்டார். இறைவன் சொல்லி தந்தான், எந்த நபி அள்ளி கொண்டார். இறைவன் சொல்லி தந்தான், ஏந்தல் நபி அள்ளி கொண்டார். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, gnanathin thiravukol. ஹீராவின் மலை குகையே இலை நிலை பள்ளிக்கூடம், சீரான வகி மூலம் சிந்தனையால் பல பாடம். ஹீராவின் மலை குகையே இலை நிலை பள்ளிக்கூடம், சீரான வகி மூலம் சிந்தனையால் பல பாடம். ஜிப்ரீல் ஏந்தி வந்தார், சாந்த நபி எழுதி கொண்டார். ஜிப்ரீல் ஏந்தி வந்தார், சாந்த நபி எழுதி கொண்டார். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, gnanathin thiravukol. கலிமா தொழுகை நோன்பு ஜக்காத்து ஹஜ்ஜுடனே பழுது ஏதும் இல்லாத பண்பான வாழ்க்கை முறை. கலிமா தொழுகை நோன்பு ஜக்காத்து ஹஜ்ஜுடனே பழுது ஏதும் இல்லாத பண்பான வாழ்க்கை முறை. வகுப்புகள் நடந்தனவே வாஞ்ச நபி தொடர்ந்தனரே. வகுப்புகள் நடந்தனவே வாஞ்ச நபி தொடர்ந்தனரே. சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, gnanathin thiravukol. பொருளியல் அரசியலில் புதுமை மிகு ஞானமதில், அறிவியல் இல்லறத்தில் ஆன்மீக வழிமுறையில். பொருளியல் அரசியலில் புதுமை மிகு ஞானமதில், அறிவியல் இல்லறத்தில் ஆன்மீக வழிமுறையில் எத்துறையும் கற்றிருந்தார் ஏகனருள் பெற்றுயர்ந்தார். எத்துறையும் கற்றிருந்தார் ஏகனருள் பெற்றுயர்ந்தார். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, gnanathin thiravukol. பண்பான நபி பெருமான் பல்கலைக்கழகமன்றோ, அன்பான மாணவராம் அவர் வழி உம்மத்தன்றோ. பண்பான நபி பெருமான் பல்கலைக்கழகமன்றோ, அன்பான மாணவராம் அவர் வழி உம்மத்தன்றோ. தேர்வினிலே வென்றிடுவோம், தீன் வழியில் நின்றிடுவோம். தேர்வினிலே வென்றிடுவோம், தீன் வழியில் நின்றிடுவோம். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, gnanathin thiravukol நாயகம் அல்லவா, நபி நாயகம் அல்லவா. கானத்தில் நான் அதை கொஞ்சம் இங்கு சொல்லவா? gnanathin thiravukol நாயகம் அல்லவா, நபி நாயகம் அல்லவா, ரசூல் நாயகம் அல்லவா. கானத்தில் நான் அதை கொஞ்சம் இங்கு சொல்லவா?